Ayyanar Thunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். சோழன் காணாமல் போனதுலேருந்தே நிலா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. சோழன் எங்கே தான் போனாங்கன்னு தெரியாமல் ஃபோன் மேலே ஃபோன் போட்டு பார்த்தா அவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப்னு வந்த உடனே இவங்க இன்னுமே கவலைப்படுறாங்க. நிலா மனோகர்கிட்ட சொல்கிறாங்க, நான் வேணும்னா போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்ப்பா, அவங்க போய் சோழனை கண்டுபிடிச்சிட்டு வரட்டும்னு சொன்னதுக்கு அதெல்லாம் வேண்டாமா, அப்புறம் எதுக்காக போனாங்க, என்ன விஷயமா போனாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. நாம் கொண்டு போனதோ பணம் எல்லாமே கருப்பு பணம் தான், அதுக்கு லீகலான ஒரு இதுவுமே இல்லை. போனால் நம்மளுக்கு தான் கேள்வி கேட்பாங்க, அவ்வளோ பணம் நீங்கள் எங்கே இருந்து வந்தது, எதுக்காக நீங்கள் வண்டியில் கொண்டு போனீங்கங்கிற கேள்வி வரும். அவ்வளோ நகையுமே கொடுத்து விட்டுருக்கோம், இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி அவங்க ரைடு வந்தாங்கன்னா ரொம்பவே ப்ராப்ளம் ஆகிடும், நீ அதனால் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா சரி அப்பாவுக்காக சரின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனாலும் மனோகர், தாசு, வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க கண்டிப்பாக அவன் தான் பணத்தை எடுத்துகிட்டு எங்கேயாவது போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிலா அதை நம்பவே மாட்டுக்காங்க. எனக்கு தெரியும் சோழனை பற்றி, அவங்க பணத்து மேலே ஆசைப்படுற ஆள் கிடையாது, அவங்க கண்டிப்பாக பணத்து மேலே கை வச்சிருக்க மாட்டாங்க, சோழனுக்கு தான் ஏதாவது ஆகியிருக்கும்னு சொல்லிட்டு வீட்டில் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. சரி சாயங்காலத்துக்குள்ளே சோழன் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சாயங்காலம் ஆகியும் சோழன் வீட்டுக்கு வரலன்னோடனே மறுபடியுமே கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணனுக்கு கால் பண்ணாதான் சரியாக வரும்னு சொல்லிட்டு பாண்டியன் ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. பாண்டியன் எடுத்ததுமே சோழன் இன்னுமா இங்கே வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இன்னுமே வீட்டுக்கு வரல, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நாங்கள் வீட்டுக்கு எங்கேயுமே சோழன் வரலையே, ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது, ஏற்கனவே இருட்ட ஆரம்பிச்சிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நானுமே அதான் பயமாக இருக்குது எனக்கு, இங்கே இன்னுமே அவர் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் என்ன அண்ணி சொல்கிறீங்கன்னு சொல்கிற உடனே அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னதுமே பல்லவன் ரொம்பவே வருத்தப்படுதான். சோழன் அண்ணனுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி பல்லவன் அழ ஆரம்பிக்கிறான். இதை பார்த்ததுமே சேரன் என்னடா என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் நடந்த எல்லா விஷயத்தையுமே சேரண்ணங்கிட்டே சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே சேரண்ணன் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அவனை ஏன் ஒத்தையில் விட்டோன்னு சொல்லி எனக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது, சரி நம்ம மூணு பேருமே இப்போவே கிளம்புவோன்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பைக்லேயும் சேரனும் பல்லவனும் ஒரு பைக்லேயும் கிளம்பி போகிறாங்க. சோழனை காப்பாற்றுறதுக்கு இந்த பக்கம் அண்ணன் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே மனோகரதாசும் போய் சோழனை பார்க்க போகிறாங்க. அவனை கடத்தி வச்சதுலேருந்தே அடியாட்கள் நிறைய பேரை விட்டு டார்ச்சர் பண்ண சொல்கிறாங்க. அப்போ போய் பார்க்கும்போது தான் தெரியுது சோழனுக்கே நம்மளை கடத்தினது இவங்க ரெண்டு பேர் தானான்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னடா எங்களை பார்த்தோன்னே நீ ரொம்ப ஷாக் ஆயிட்டியா, உன்னைய கடத்த சொன்னதே நான் தான்டா, உனக்கு என் பொண்ணு கேட்குதா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னா நீ என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சிடலான்னு நினச்சியா, இப்போ பாரு, நீ இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு இந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டேன்னு சொல்லி என் பொண்ணை நம்ப வச்சு என் பொண்ணை என் பொண்ணாவே நான் என் வீட்டில் வச்சிருக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் கண்டிப்பாக நிலா இதை நம்பவே மாட்டாங்க, நான் பணத்தை எடுத்துகிட்டு போனேன்னு சொன்னால் கண்டிப்பாக நிலா நம்ப மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவளும் நம்ப மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் அவளை நம்ப வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும். இவன் விட்டா இப்படி தாண்டா பேசிக்கிட்டே இருப்பான், இவனை நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இடத்துல வச்சு நீங்கள் எதுவுமே பண்ணிடாதீங்க, இவனை வேற இடத்துக்கு கொண்டு போய் அங்கே தீர்த்து கட்டிடுங்கன்னு சொல்லி அடியாள்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் ரொம்பவே துள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா ரொம்ப துள்ளுறன்னு சொல்லிட்டு தாஸ் சோழனை அடிக்கிறாங்க. உடனே சோழனுக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் கட்டி போட்டிருக்கறனால அமைதியாக இருக்கிறாங்க. சோழனை போட்டு தள்ளுறதுக்காக வேற வண்டியில் ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க மனகுரு தாசும். இதை பார்த்த உடனே நிலா, அப்பா எங்கப்பா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இல்லை சோழனை காணும்ல, இப்படியே இருக்க முடியுமா, என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட மாப்பிள்ளை தானே, அதான் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த மாதிரி காணும்னு சொல்லிட்டு பண விவரம் எதுவுமே சொல்லலை, ஆனால் மாப்பிள்ளையே காணுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கண்டுபிடிச்சா என்னன்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா தன்னோட அப்பாவை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி அப்பா இந்த அளவுக்காவது நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டியன் கால் பண்ணி நிலா கிட்ட இந்த மாதிரி அவன் எதுக்காக போனான், எந்த ரூட்டில் போனான்னு சொல்லி கேட்கவுமே அவங்க வழி சொன்னதுமே அந்த இடத்துல போய் பாண்டியன், சேரன், பல்லவன் மூணு பேருமே தேடுறாங்க. அப்படி மும்முரமாக மூணு பேரும் சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன் வண்டியில் ஒரு வண்டி வந்து இடிக்குது. இதை யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டே என்னடா எங்கள் அண்ணனை இப்படி இடிச்சிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பல்லவன் சண்டைக்கு போகிறாங்க. உடனே சேரனுமே சண்டைக்கெல்லாம் வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போந்தான் அவங்க எல்லாருமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது, எல்லாருக்குமே புரியுது. ஏன்னா அவங்க தண்ணியும் அடிச்சிருக்காங்க, அதே மாதிரி பார்க்கறதுக்கு அடியாட்கள் மாதிரியும் இருக்கிறதுனால சேரண்ணன் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வேண்டாம்டா, நீங்கள் தயவு செஞ்சு வாங்க, நம்ம போய் சோழனை தேடலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதனால் பாண்டியனுமே எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் வண்டியில் ஏற போகிறாங்க. அப்போந்தான் பல்லவன் பார்க்குறாங்க அந்த வண்டிக்குள்ளே சோழன் கட்டி போட்டிருக்கத. சோழனுமே தன்னோட அண்ணன் தம்பிங்க இப்படி நமக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்கங்கிறது உள்ளே இருந்து பார்க்கும்போது தெரியுது. ஆனால் சோழனோட கை கால் வாயெல்லாம் கட்டி போட்டிருக்கிறதுனால அவங்களால கூப்பிடக்கூட முடியாமல் ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல்லவன் சோழனை பார்த்தாலுமே அண்ணன் எப்படி இங்கெல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டாக தான் பார்க்குறாங்க. அப்போந்தான் சோழன் வெளியில் திரும்பி சவுண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவனுக்கு புரிஞ்சு போச்சு அண்ணன் இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சேரனனை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. உடனே நம்ம பல்லவன், பாண்டியன், அதுக்கப்புறம் சேரனன் மூணு பேருமே சேர்ந்து அந்த காரை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணி போய் பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே சோழனை கொல்றதுக்காக ஏற்கனவே ஆள் இருக்காங்க. அது போக இவங்க எல்லாருமே சேர்ந்து சோழனை கொல்ல போகிறாங்கங்கிறது. இது தெரிஞ்சுக்கிட்டதுமே பாண்டியன், பல்லவன், அதுக்கப்புறம் சேரனன் மூணு பேருமே சேர்ந்து எல்லாத்தையும் அடித்து போட்டுட்டு சோழனை காப்பாற்றுறாங்க. அப்படி காப்பாற்றிட்டு நம்ம நிலாவுக்குமே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோடனே அந்த இடத்துக்கு நிலாவுமே வராங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது தன்னோட அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து தான் இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு. இது நிலாவுக்கு தெரிஞ்சதுமே ரொம்பவே கோவப்படுறாங்க.
என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் அப்பா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுமே பாண்டியன் சொல்கிறாங்க, உங்களுக்கு இது மட்டும்தான் தெரியும், உங்கள் அப்பா நிறையவே பண்ணியிருக்காங்க. உங்களை இங்கே மாப்பிள்ளை விருந்துக்கு கூப்பிட்டதே ஃபஸ்ட்டு உங்களையும் சோழனையும் பிரிக்கிறதுக்கு தான். அன்னைக்கு உங்கள் அப்பா சென்னைக்கு வந்த உடனே எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சுமான்னு சொல்லிட்டு உங்களை பார்க்கறதுக்கு வந்தாங்கல்ல, அதுக்கு காரணம் சோழன் தான். அவங்க என்கிட்ட பேசின உடனே தான் எனக்கு இந்த மனமாற்றம் வந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சோழன் கிட்ட பேசும்போது நிலாவை நான் உன்கிட்ட இருந்து பிரித்து காட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சோழனுமே அவள் என்னோட ஒய்ஃப், அவள் என்கிட்ட இருந்து வரவே மாட்டான்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் தான் உங்கள் அப்பா இதை ஒரு பெட்டாகவே நினச்சிட்டு ஒரு வாரத்தில் நான் உன்கிட்ட இருந்து என் பொண்ணை பிரித்து காட்டுறேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையுமே நல்லபடியாக பேசி பழகி உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே நம்ப வச்சு மாப்பிள்ளை விருந்துக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்த இடத்துலையுமே சோழனை சும்மாவே இருக்க விடலை, ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது எதுவுமே உங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டான் சோழன். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்பவே கவலைப்படுவீங்க. இந்த ஒரு வாரத்தில் நிலா அவங்க அம்மா அப்பா கூட ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும்னு சொல்லி தான் எனக்கே கால் பண்ணி சொன்னான் சோழன். அப்போ கூட நான் சொன்னேன், அங்கே நடக்கிறது எல்லாமே நீ நிலா கிட்ட சொல்லு, அதுதான் நல்லதும் கூடன்னு. ஆனால் அவன் சொல்லாதது தான் இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனையாக வந்து நிற்கிது, சோழனை இந்த நிலைமையில வந்து நிற்க வச்சிருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொன்ன உடனே நிலா வந்து நம்புறதுக்கு அப்போ கூட மறுக்க தான் செய்கிறாங்க. என்னால் இதை நம்பவே முடியலை, எங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லி மறுபடியுமே சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வந்த சந்தேகத்தை தீக்கணும், அது மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அவங்க ஃபோனில் இருந்தே நிலாவோட அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. சோழன் மொபைல்லேருந்து கால் வருதுன்னொடனே அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவனை என்ன இன்னும் போட்டு தள்ளலையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டே ஃபோன் எடுத்தா சோழனோட வாய்ஸ் கேட்குது. டேய் நீ இன்னும் சாகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாமனாரே அதுக்குள்ளையா, நிலா கூட நல்லபடியாக வாழணும், அதுக்கப்புறம் அழகழகான குழந்தைகளை பெற்றுக்கணும், இப்படியெல்லாம் நிறைய ஆசை இருக்குது, அதுக்குள்ளே நான் எப்படி போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் நக்கல் பண்ணி கலாய்க்கிறாங்க. இதை கேட்டதுமே அந்த பக்கம் தாசும் மனோகரும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவன் எப்படி தப்பிச்சான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீ இப்போ எங்கடா இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேயே மனோகரதாசும் கிளம்பி வராங்க. அப்படி மனோகரும் தாசும் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அங்கே அடியாட்கள் எல்லாமே ரொம்பவே அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. நடுசுல சேரன், சோழர், பாண்டியன், பல்லவன் நாலு பேருமே நல்லா கெத்தா நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே தாஸ் சொல்கிறாங்க, உன் அண்ணன் தம்பி வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணனால மட்டும்தான் நீ தப்பிச்சிருக்க, ஆனால் என்ன இப்போ நீங்கள் நாலு பேருமே வசமாக மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு வந்த ஆளையுமே சண்டை போட விடுறாங்க. அப்போது நம்ம பாண்டியனுமே எல்லார் கூடயுமே சேர்ந்து நல்லா சண்டை போட்டு எல்லாத்தையுமே அடித்து ஒரு வழி பண்ணிட்டு தாசையுமே எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. சோழன் தாசை அடிக்கும்போது, என்னடா உன் தங்கச்சிக்காக மட்டும்தான் நான் உன்னைய எப்போதுமே பாவம் பொறுத்து விடுவேன், ஆனால் நீ இன்னைக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணிட்ட, உன்னைய விட்டு வைக்கவா முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே அடிக்கிறாங்க. அப்போ மனோகர் சொல்கிறாங்க, என் பையனை விட்டுரு, அடிக்காதன்னு சொல்லி சோழன் கிட்ட சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நீங்கள் பண்ணதெல்லாமே ரொம்பவே நியாயமா? நியாயப்படி நான் உங்களையுமே அடிக்கணும், ஆனால் பெரிய மனுஷராச்சே, அதே மாதிரி நிலாவோட அப்பாவாச்சேன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக விடுறேன். உடனே சோழன் சொல்கிறாங்க, நான் வேற என்ன ஆசைப்பட்டேன், உங்கள் வீட்டு பொண்ணு, அதுவும் அவள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நாலு மாதம் ஆகுது, இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட இருந்து அவளை பிரிச்சுட்டு போனால் அவள் அடுத்த வாழ்க்கையில் மொதல் நல்லா இருப்பாளா? இல்லை அவளுக்கு அடுத்த வாழ்க்கைங்கிறது ஒன்று எடுத்துக்க தான் தோணுமா? எதுக்கு அந்த பொண்ணோட மனசை நீங்கள் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிங்க? இப்போ கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாவே வச்சாலும் அவளை வாலாவட்டின்னு தானே சொல்லுவாங்க, இந்த பேர் தான் அவளுக்கு நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்டதுமே, என் பொண்ணு ஒரு வீட்டில் ராஜாத்தி மாதிரி வாழ வேண்டியவா, ஆனால் போயும் போயும் உன்னைய மாதிரி ஒரு பிச்சைக்காரனாய போய் கல்யாணம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வருத்தமே. அதே மாதிரி அவள் என் வீட்டில் என் பொண்ணாக இருந்தால் கூட நான் அவளை காலம் ஃபுல்லாக பத்திரமா பார்த்துக்கிடுவேன். உன் வீட்டில் இப்படி ஒரு பாதுகாப்பே இல்லாத இடத்துல அவள் இருந்து என்ன வாழ போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், நீங்கள் ஃபஸ்ட்டு அவளோட மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மனசு, வசதின்னு இருந்தால் எல்லா மனசும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி மனோகர் சொல்கிறாங்க. அப்படியா, அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதில் அவங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது, அந்த எய்மில் அவங்களுக்கு நிறைய நிறைய கனவுகள் இருக்குது. அதில் ஒன்று தான் அவங்க நல்லபடியாக படித்து ஒரு வேலைக்கு போகணும். இப்படி அவங்களோட கனவுகளுக்கெல்லாம் நீங்கள் வழி விட்டு ஒரு மதிப்பு கொடுத்து அவங்கள நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறதுக்கான அவசியமே இருக்காது. அப்படி இருந்தும் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்காக என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சோழன் கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே, எனக்கு உன்னைய பார்த்தாலே பிடிக்கலடா, நீ வாழவே தகுதியே இல்லாதவன், ஒரு பிச்சைக்கார பைய, உனக்கெல்லாம் என் பொண்ணு கேட்குதான்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறாங்க. ஆனால் மனோகருக்கு தெரியாது இவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே பின்னாடி நிலா இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிலா இந்த வார்த்தையெல்லாமே கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம அப்பா தான் இவ்வளோ கீழ்த்தனமாக எல்லா விஷயமே பண்ணதா, சோழன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நிலா வெளியில் வராங்க. இதை பார்த்ததுமே மனோகர், நிலா நீ இங்கே தான் இருந்தியான்னு சொல்லிட்டு ஷாக்காகி கேட்குறாங்க. அதை கேட்டதுமே மனோகர், ஏன்பா ஏன் இப்படிலாம் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், நான் என்னம்மா பண்ணேன், நான் அந்த பணத்தை தான் தேடிட்டு வந்தேன், பார்த்தியா அண்ணன் தம்பிங்களோட எங்கேயோ எஸ்கேப் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே சமாளிக்க தான் செய்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்பா உங்கள் மேலே நான் எவ்வளவோ மதிப்பு வச்சுருந்தேன், ஆனால் அந்த மதிப்பெல்லாம் இப்படி கீழே போட்டு மிதிச்சிட்டிங்களேன்னு சொல்லிட்டு நிலா எதிர்பார்க்காம நம்ம மனோகர் கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மனோகர், என்ன பெத்த அப்பனே அடிச்சிட்டியான்னு சொல்லி ரொம்பவே ஷாக்காகி கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் என்னப்பா மரியாதை, நாங்கள் எவ்வளவோ உங்களை நம்பி தானே நானும் சோழனும் உங்கள் வீட்டுக்கு வந்தோம், ஆனால் வந்த எங்களை இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சோழன் எந்த தப்புமே பண்ணாமல் அவங்கக்கிட்ட நீங்கள் வேணும்னே பணத்தை கொடுத்து அதை எடுக்கிறதுக்கும் ஆளை அனுப்பி அதுக்கப்புறம் அவங்கள இப்படி கடத்தி வச்சு இவ்வளோ வேலை விஷயம் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் இனிமேல் எந்த விதத்தில் உங்களை நம்ப? உங்களுக்கும் எனக்கும் இனிமேல் அப்பா பொண்ணுங்கிற எந்த உறவுமே கிடையாது. என் மூஞ்சில் முழிக்கவே செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு நிலா சோழன் கையை பிடிச்சிட்டு வெளியில் போகிறாங்க. அப்புறம் பின்னாடி வந்த சேரபாண்டியன் பல்லவன் மூணு பேருமே மனோகரை பார்த்து, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு நிலாவையும் சோழனையும் கூட்டிகிட்டு போகும்போது நாங்கள் நினச்சது நல்ல பெரிய மனுஷங்க, அதான் பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்கிட்டாங்கன்னு. ஆனால் இப்போ தான் புரியுது நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கீழ்த்தனமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இதை கேட்டதும் தான் மனோகருக்கு அவங்க ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி குற்ற உணர்ச்சியாகவே ஆகுது. அவங்க அதை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. இனிமேல் அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு சோழன் எல்லாருமே வெளியில் கிளம்புறாங்க.